சிலுவையின் வழியாக மீட்பினை பெற்றுத்தந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய சிந்தனைக்காக நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு ஒரே சிந்தையாய் இருங்கள் என்பது ஆகும். இதற்கு ஆதாரமாக தரப்பட்டிருக்கின்ற திருமறையினுடைய வசனம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக என்று இந்த வசனமானது திருமறையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்காவிலுள்ள ஒரு புகழ்பெற்ற பள்ளிக்கூடத்தில் இயங்கி வந்த சாரணர் இயக்க மாணவர்கள் பயிற்சிக்காக ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார்கள். அந்த கிராமத்தில் ரயில் பாதை ஒன்று இருந்தது. ஆனால் அதில் ரயில் போக்குவரத்து நின்று பல ஆண்டுகள் ஆகியிருந்தது. இதை பார்த்த சாரணர் இயக்க பொறுப்பாளர் மாணவர்களிடத்திலே, அன்பு மாணவர்களே, இன்று உங்களுடைய பயிற்சியை இந்த ரயில் பாதையில் செய்ய இருக்கிறீர்கள். யார் இந்த ரயில் தண்டவாளத்தில் நீண்ட தூரம் நடந்து செல்கிறீர்கள் என்று பார்ப்போம் என்றார். அவரினுடைய கட்டளைக்கு இணங்கி மாணவர்கள் ஒவ்வொருவராக ரயில் பாதையில் நடக்க தொடங்கினார்கள். ஆனால் யாரும் அதில் நீண்ட தூரம் நடக்க முடியவில்லை. எல்லோரும் இடறி விழுந்தார்கள். கடைசியிலே 2 மாணவர்கள் மட்டுமே இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் கருப்பு இனத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் வெள்ளை இனத்தை சேர்ந்தவர். இவர்கள் இருவரது ரயில் தண்டவாளத்தில் நீண்ட தூரம் நடக்கிறார்களா என எல்லோரும் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் இருவரும் செய்த செயலானது எல்லோரையும் வியப்படைய செய்தது. அந்த இரண்டு மாணவர்களும் ரயில் பாதையிலே நீண்ட தூரம் நடந்தார்கள். சாரண இயக்க பொறுப்பாளர் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருவரும் அந்த ரயில் தண்டவாளத்திலே நீண்ட தூரம் நடந்தார்கள். மற்றவர்கள் கொஞ்ச தூரம் சென்றதும் இடறி விழுந்தார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் நீண்ட தூரம் நடந்து சென்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், அந்த இருவரும் தங்களுடைய கைகளை கோர்த்து நடந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இருவருடைய மனமும் ஒரே சிந்தையாய் இருந்தது. அது என்ன சிந்தை என்றால், அவர்கள் லெக்கை அடைய வேண்டும் என்கின்ற சிந்தையோடு நடந்ததால் மட்டுமே அவர்களால் நீண்ட தூரம் நடக்க முடிந்தது. எப்படி இந்த இரண்டு மாணவர்களும் ஒரே சிந்தையோடு செயல்பட்டதினால் தங்களுடைய லெக்கை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கிலே நீண்ட தூரம் நடந்தார்களோ, அதுபோல நாமும் ஒரே சிந்தையுடையவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது, செயல்படுகின்ற போது எப்படிப்பட்ட லெக்கையும் எளிதாக அடைய முடியும் என்பதை மறந்து போகவே கூடாது. எனவேதான் தூய பவுலார் பிலிப்பு திருச்சபைக்கு எழுதிய கடிதத்திலே நீங்கள் ஒரே சிந்தையாய் இருங்கள் என்று எழுதுகிறார். பிலிப்பு நகர் ரோம ஆட்சியின் கீழே மாசிடோனியாவில் இருந்த ஒரு வியாபார நகர் ஆகும். இந்த நகரை பெரிதாக உருவாக்கியவர் மகா அலெக்சாண்டரினுடைய தந்தையாகிய இரண்டாம் பிலிப்பு என்கின்ற அரசர். தான் உருவாக்கிய நகருக்கு தனது பெயரையே இவர் சூட்டியதாக வரலாறு சொல்லுகிறது. இந்த பிலிப்பு நகரிலே பின்னாட்களிலே ரோம ஆட்சியாளர்கள் ரோம படை ஒன்றை நிறுவியதோடு ரோம குடிமக்களையும் அதற்குள்ளே குடியேற்றுவித்தார்கள். இந்த நகரிலே மூன்று விதமான மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒன்று, ரோம ஆட்சியாளர்களால் குடியேற்றப்பட்ட குடிமக்கள். இரண்டு, உள்ளூர் மக்களாகிய மாசிடோனியா மக்கள். இன்னொன்று, சிதறி வாழ்ந்த கொஞ்சம் யூதர்கள். இப்படிப்பட்ட பின்னணியம் கொண்ட பிலிப்பு நகரிலே தூய பவுலார் கடந்து சென்று கடினமாக ஊழியம் செய்து உருவாக்கிய திருச்சபைதான் பிலிப்பு திருச்சபை என்பது ஆகும். இந்த பிலிப்பு திருச்சபைக்கு தூய பவுலார் கடிதம் ஒன்றை எழுதுகிறார். அந்த கடிதத்திலே ஒரே சிந்தையாயிருங்கள் என்று அழுத்தமிட்டு சொல்லியதாக நம்முடைய திருமறை சொல்லுகிறது. ஏன் அவர் ஒரே சிந்தையாயிருங்கள் என்று அழுத்தத்தோடு சொன்னார் என்றால், அந்த பிலிப்பு திருச்சபைக்குள்ளே காணப்பட்ட மக்களிடத்திலே பிளவுகளும் பிரிவினைகளும் அதிகமாக காணப்பட்டன. இதை அறிந்த தூய பவுலார் அவர்களுக்கு எழுதிய கடிதத்திலே, நீங்கள் ஒரே சிந்தையாய் அல்லது ஒரே மனதினராய் வாழுங்கள், செயல்படுங்கள் என்று கடிதம் எழுதியதை நாம் திருமறையின் வாயிலாக அறிய முடிகிறது. அப்படி ஒரே சிந்தையாய் இருக்கின்ற போது நீங்கள் லெக்கை அடைய முடியும் எனவும், ஆண்டவர் கிறிஸ்துவின் வழியாக வைத்திருக்கின்ற பரிசை லகுவாக பெற முடியும் என்றும் அவர்களுக்கு சொன்னதாக நம்முடைய திருமறை தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. கிறிஸ்துவின் வழியாக கடவுள் நமக்கு வைத்திருக்கின்ற பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கின்ற லெக்கை அடைய வேண்டும். அந்த லெக்கை அடைவதற்கு நமக்கு வழிவகை செய்வதுதான் ஒரே சிந்தை என்று திருமறை தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42 முதல் 47 வரையுள்ள திருமறை பகுதியிலே தொடக்க கால திருச்சபை மக்களை பற்றிய நிகழ்வு எழுதப்பட்டிருக்கிறது. தொடக்க கால திருச்சபை மக்கள் ஒரே மனதினராய் அல்லது ஒரே சிந்தை உடையவர்களாய் வாழ்ந்தார்கள், செயல்பட்டார்கள். எனவே எல்லோரிடத்திலும் அவர்கள் நல்லெண்ணத்தை பெற்றிருந்தார்கள் என்று நாம் அறிய முடிகிறது. எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தவக்காலத்திலே நாம் அனைவரும் ஒரே சிந்தை உடையவர்களாய் வாழ கடவுளால் அழைக்கப்படுகிறோம். அந்த ஒரே சிந்தை கிறிஸ்துவின் வழியாக கடவுள் நமக்கென்று வைத்திருக்கிற பரிசை பெற்றுத் தருவதற்கு காரணமாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே ஒரே சிந்தை என்கின்ற மிக சிறந்த பண்பை நாம் நமக்கு சொந்தமாக்குவோம். அதை நம்முடைய வாழ்விலே வெளிக்காட்டுவோம். அதன் வழியாக இலக்கை நோக்கிய பயணத்தை தொடருவோம். கிறிஸ்துவின் வழியாக கடவுள் நமக்கு வைத்திருக்கிற பரிசை பெற்றுக்கொள்ளுவோம். தூய ஆவியானவர் அதற்குரிய அத்துணை உதவிகளையும் நிறைவாக நமக்கு தருவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். சிலுவையின் வழியாக மீட்பினை எங்களுக்கு பெற்று தந்த ஆற்றல் நிறைந்த அருள் கடவுளே, உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாள்தோறும் நீர் எங்களுக்கு தந்து வருகின்ற நல்ல வாழ்வுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். தவக்காலத்திலே வைக்கப்பட்டிருக்கின்ற நாங்கள் ஒரே சிந்தை உடையவர்களாய் வாழ வேண்டும், செயல்பட வேண்டும் என்கின்ற உண்மையை இன்றைக்கு நீர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் அனைவரும் எங்களிலே இருக்கின்ற எல்லா விதமான வேற்றுமைகளையும் களைந்து, பிரிவினைகளையும் களைந்து, ஒரே சிந்தை உடையவர்களாய் வாழ்ந்து, அந்த சிந்தையிலே எங்களுடைய வாழ்வின் பயணத்தை தொடர்ந்து இலக்கை அடைந்து கிறிஸ்துவின் வழியாக கடவுள் எங்களுக்கு வைத்திருக்கிற பரிசை சொந்தமாக்கி கொள்ள ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிற இந்த புதிய நாள் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்ததாய், ஆசி நிறைந்ததாய் அமைந்திட ஆண்டவர் அருள் தாரும். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற கடமைகள், எங்களுடைய பணிகள், எங்களுடைய பயணங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய வழி நடத்துதலும் வழிகாட்டுதலும் நிறைவாக நிலைத்திருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த நாள் எங்கள் அனைவருக்கும் இனிய நாளாய், ஆசி நிறைந்த நாளாய் அமைந்திட ஆண்டவர் எங்கள் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியே வேண்டுகிறோம். அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென்.